வணக்கம் மக்களே, குரு சிஷ்யன் மோதிக்கிட்ட கேம்ல குரு வின் பண்ணிருக்காரு. அத பத்தி சிஷ்யன் என்ன பேசிருக்காரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 3 வாரங்களுக்கு அப்புறமா MS Dhoni தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி திரும்பவும் வெற்றி பாதைக்கு திரும்பியிருக்காங்க. லக்னோ அணிக்கு எதிரான வெற்றியின் மூலமா IPL 2025 சீசன்ல சென்னை அணி இரண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்தியன் பிரீமியர் லீக் 2025 தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர் தோல்விகளுக்கு அப்புறமா வெற்றி பெற்றிருக்காங்க. dhoni தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல லக்னோ அணியை வீழ்த்தியிருக்காங்க. இந்த முறை dhoni பினிஷர் ரோல சிறப்பா பண்ணாரு. அவருக்கு துணையா கடைசி வரைக்கும் ஆடிய சிவம் தூபே சென்னை அணிக்கு வெற்றி ரன்களை குவிச்சாரு. இந்த வெற்றியின் மூலமா CSK அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் அப்படின்ற அதிக எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே இருக்கு. IPL 2025 30வது போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிகள் மோதினாங்க. டாஸ் வின் பண்ணி dhoni பந்து வீச்ச தேர்வு செஞ்சாரு. முதல்ல பேட்டிங் செஞ்ச லக்னோ அணி 23 ரன்களுக்கு 2 விக்கெட்களை இழந்து தடுமாறிட்டு இருந்தாங்க. ரிஷப் பந்த் அரை சதம், மிச்சல் மார்ஷ் 30 ரன்கள் அதிகபட்சமா எடுத்திருந்தாங்க. இதன் மூலமா லக்னோ அணி 166 ரன்கள் எடுத்திருந்தாங்க. கேப்டன் dhoni சுழல்பந்து வீச்சாளர்களை அற்புதமா பயன்படுத்தி இருந்தாரு. ரவீந்திர ஜடேஜா 2 விக்கெட்ஸ கைப்பற்றி இருந்தாரு. நூர் அகமது 4 ஓவர்கள்ல 13 ரன்கள் மட்டுமே கொடுத்திருந்தாரு. வேகப்பந்து வீச்சாளர்கள்ல கலீல் அகமது, அன்சுல் கம்போஜ் தலா ஒரு விக்கெட்ஸை எடுத்திருந்தாங்க. IPL 2025 சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இது இரண்டாவது வெற்றி. ஒரு கட்டத்துல சென்னை அணி தோல்வி அடையும் அப்படின்ற நிலைதான் இருந்துச்சு. ஆனா சிவம் தூபே dhoni பொறுப்போட ஆடி வெற்றி பெற வச்சிருந்தாங்க. dhoni 11 பந்துகள்ல 26 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸர், 4 பவுண்டரிகள் அடங்கும். சிவம் தூபே 43 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காம இருந்தாரு. லக்னோ அணி 20 ஓவர்களோட முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 166 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. CSK அணி அந்த இலக்கை சேஸ் பண்ணி 19.3 ஓவர்லயே 5 விக்கெட் இழப்புக்கு 168 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா CSK அணி புள்ளி பட்டியல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. ஏன்னா அதே 10வது இடத்துலதான் இருக்காங்க. 7 போட்டியில ஆடி இருக்காங்க. ரெண்டே ரெண்டு வெற்றி மட்டுமே பதிவு செஞ்சிருக்காங்க. 5 தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. -1.276 அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க CSK. இந்த டார்கெட்டை ஒரு 15 ஓவர்லயோ இல்ல 16 ஓவர்லயோ CSK மட்டும் சேஸ் பண்ணிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 7வது இடத்தையோ 8வது இடத்தையோ பிடிச்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா அது நடக்கல அப்படின்றதுனால அதே 10வது இடத்துல CSK இடம் பிடிச்சிட்டாங்க. இப்போ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின ரிஷப் பண்ட் dhoni பத்தி என்ன பேசிருக்காரு அப்படின்னா, dhoni dhoni தான், வயசானாலும் அவரோட அந்த டாக்டிஸ் அவருக்கு எதிராக எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல.
எவ்வளோ பிளான் பண்ணியும் கூட அதை முறியடிச்சிடுறாரு dhoni. அவருக்கு அகைன்ஸ்டா விளையாடுறது ரொம்பவே டஃபா இருந்துச்சு. கடைசி வர அவர் வந்தப்போ எனக்கு பிரஷர் உச்சத்துல இருந்துச்சு. சோ கொஞ்சம் கொஞ்சமா கேமை dhoni தான் எங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிட்டாரு. 43 வயசுல எப்படி இவரால ஆட முடியுது அப்படின்னு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. ஒரு மேட்ச் தோக்குறோம் அப்படின்னு கடுப்பா இருந்தாலும் அது dhoniக்கு எதிராக தோக்குறதுனால சந்தோஷம் தான் அப்படின்னு பேசியிருக்காரு ரிஷப் பண்ட். நன்றி, வணக்கம்.